என்று சொல்லி கோபத்தோடு
கோபத்தோடு
ஏற்ற நல்ல மாடம்பிமார் ஈவு இரக்கமில்லாமல்
மாடம்பீமா இல்லாமல் எல்லாம்
மாடம்பிமார் எல்லாரும்
எல்லாரும்
அப்பொழுது மாடம்பிமார் மாடம்பிமார்
எம்மா மாடம்பீமா
ஆத்திரமாய் ஏது சொல்தார் ஏது செய்தார்
அப்போது மாடம்பீமா மாடம்பீமா
மாடம்பிமார்.
ஆத்திரத்தில்
அடே காளிப்பிரம்புலையா வரவழியே, தோட்டத்திலே காவல் இருக்க சொன்னதற்கு
அதானே. ஆ
அம்மா
அத்தனை காய்கறிகளை தின்று விட்டாயா?
ஐயோ கூப்பிடியாங்களே, என்ன நடக்க போத தெரியலையே.
அதான்.
அந்த சத்தத்தை கேட்டால் காளி பெரும்புலச்சி,
மண்டையை சொல்றையான்.
ஆ வேணா வந்து சேர்ந்தாச்சு.
சுவாமி வந்துட்டாங்க போல இருக்கிறதே, அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்லுவோம்?
அதானே.
ஏதோ வந்திருக்குது சாமி.
இந்த பாரு,
என்ன
ஆ
என்னானாலும் சரி ஏதாவது ஒரு கம்ப கட்டியா பிடிச்சிக்க,
சரி
ஆமா ஆமா, நீ
ரெண்டு ரவுண்ட் நடக்கும் போது
என்று
இறங்கிடாத கீழே.
அவன் இறங்கிறத தங்கம்.
ம்
இப்படி இவங்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே
என்ன
அப்படி.
அந்த நேரத்திலே அதாவது அந்த மாணவிமார் சொல்றாங்க,
என்ன சொல்கிறார்கள்?
ஆ
அண்ணாச்சி ஏழு மாடத்துக்குள்ள இருந்து சத்தம் கேட்கிறது அப்படின்னு அவங்க அந்த மாடத்துலதான் இருக்கிறாங்க.
என்ன? ஆமா,
ஆ
ஏய் கண்ணன் எங்க இருக்கான்?
அவன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி,
ஆமா ஆமா,
இல்லைனாலும் சரி.
இந்த ஏறு மாடத்துல கால் எத்தனை, அது ஒரு காலை பிடித்து விடா என்று ஒரு காலை பிடித்து எடுத்தா பாருங்கள்.
நாலு காலு பிடிச்சு புடுங்கி பூச்சி இறந்தா. ஆமா,
ஆமா,
பனை மரத்துல இருந்து பனம்பழம் விழும் பார்த்தீங்களா, அப்படி பொத்துன்னு விழுந்தான்.
நச்சு. ஆனா ஒண்ணு, அவன் காரியமா சொன்னார்ல,
தொங்கட்டி
என்ன?
கெட்டியா பிடிச்சு சொன்னார்ல, கெட்டியா பிடிச்சால தப்புதான்.
ஆமா, அதனால தப்பிச்சா.
ஆமா ஆமா,
ம்
அவன் அந்த மாடம் விமானை கண்டு பயந்து ஓடுகின்றார்கள்.
ஓட எடி ஓடுமா என் தங்கம், என் சொர்ணம், ஓடு ஓடு.
யார் அந்த தங்கம்?
ஓடு ஓடு.
அந்த காளி பரம்பரைச்சி
காளி பெரும்புலச்சி தங்கம் தங்கம் சொன்னாலும் கோவம் தங்கம்னா பக்கத்து வீட்டுக்காரி பேரும் தங்கம் தான்
ஏன்னா எம்மா தங்கம்னா தங்கம் மாதிரி கவனிச்சம்மா.
அதான்.
என் தங்கம், என் கற்கண்டே,
பாசமா வச்சிருந்தான். ஏ ராசாத்தி,
ஆ
வசமா ஓடம்மா ஓடு.
ஏ தந்துக்குட்டி,
தெரியும்.
என்றது ரெண்டு பேர்களும் மாடமிமாரை கண்டு பயந்து ஓடுறாங்க.
கடு ஓட்டம்.
ஓடியே காளி புலையன் புலச்சியோ உற்ற மாமலை நோக்கியே
மாமலை நோக்கியே
ஓடும் பேர்களை துரத்தியே சென்று உற்ற மாடமிமார் பிடிக்கவே
துருத்தி கொண்டு ஒத்தமாடர்கள் இருக்கவே
பிடிக்க
பிடிக்க வரும் பொழுது மாடம்பிமாறு கண்டு பயந்த புலையனும் ஓடவே
பயந்த புள்ளையனோ ஓட.
புலையனோ ஓடவே
மாடம்பி மாறை கண்டு பயந்த புலையனோ காக்கத்தி மலை நோக்கி ஓடினா.
காளி புலச்சியும் மயங்கி தவித்தவள் அடவி மலைகரை பாதையா
மலக்கரை
நீலகிரி மலையானதிலே ஒரு இசக்கி கோவிலை கண்டனள்.
கிரிமலையானதிலே இசக்கி கோவிலை கண்டனர்.
இசக்கி கோவில் தன்னை
இசக்கி கோவிலில் சென்று ஒழிக்கவே இளைய மாடம்பி சென்றதா.
மாடம்பி சென்றுதான்
காளி புலச்சியை இறக்கி பிடித்தவர் குரல் வளையை நரித்தானவர். பிடித்த பிடியோடு இளைய நம்பியும் ஈர கொலையதை கீறினார்.
ஈரக்குலையதை கீறினார்.
ஈர கொலையதை கீறி மாடம்பி குழந்தையை எடுத்தானவர்.
மலையை பிளந்து அவனே குழந்தையை எடுத்தவன்.
தலைவாழையிலே தான் எடுத்து அவன் குழந்தையை எதில் வைக்கவே
அதில் வைக்கவே
உற்ற உயிரானது சென்று இசக்கி அம்மையை பணிந்ததா. நீலகிரி இசக்கி அம்மனுடைய பாதத்திலே சென்று நேரிழையால் தஞ்சம் புகுந்தாளே. இப்படியாக அந்த மாடம்பி மாறை கண்டு பயந்து காளி பெரும்புலையனும் காளி பெரும் புலச்சியும் ஓடுறாங்க.
என்ன சரி ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள் ஓடிக்கொண்டே
ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அப்படி காக்காட்சி மலையை நோக்கி ஓடக்கூடிய சமயத்துல, அதாவது சற்று தூரம் சென்ற உடனே இந்த பெரும்புலச்சி என்ன செய்தா தெரியுமா?
என்ன மூச்சு வாங்குது.
கல்லு தட்டி கீழே பொத்தன்னு விழுந்தான்.
அம்மா நீ மாட்டிக்கிடாத, எலும்பு தங்கம் எலும்பு. ஆமா என்று கீழே விழுந்தவன அடிச்சு புரண்டு எழும்புகிறார். எது எங்கேயாவது பதுங்குவதற்கு இடம் இருக்கிறதா என்று அப்படி எட்டி பார்க்கிறார்.
பார்க்கிற நேரம்
ஆமா,
ஒரு இடம் என்னம்மா
அங்கே அப்போது கீழே விழுந்த உடனே அவ புருஷனை பார்த்து சொல்றான், என்ன?
என்ன சுவாமி நீங்களா தப்பி போய்விடுங்க சாமி.
ஆமா, நான் அதாவது நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்ணை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று நினைத்து,
ஆமா பார்த்த உடனே இறக்கம் வந்துடும்.
அப்படி
ஆமா இறக்கப்பட்டு விட்டுருவாங்க, நான் பிழைச்சிக்குவேன் சுவாமி, நீங்க ஓடிருங்க
யா என்று சொல்ல அவன் பார்க்கிற புலச்சி மாட்டி விடாதே மாட்டி விடாதே
என்று சொல்லிவிட்டவன் ஓடுகின்றான்.
ஆமா
ஆமா.
இப்படி ஓடக்கூடிய சமயத்திலே துரத்தி வந்த மாணவிமார்கள் பார்த்தார்கள்.
என்ன
அப்போது இவன் என்ன செய்யறா தெரியுமா? அந்த பெரும்புரட்சி
என்ன செய்கிறாள்?
என்ன
அந்த நீலகிரி மலையை சுற்றி பார்க்கும் போது அங்கு ஒரு இசக்கியம்மா கோயில் இருப்பதை கண்டான்.
என்ன? ஆஹா
பலகை ஒரு இசக்கியம்மா நீலகிரி மலையிலே ஒரு கோவிலே கருவறையிலே ஜெகஜோதி போல விட்டு இருக்கிறாங்க.
அடே அப்பா.
அந்த நேரத்திலே அந்த கோவில்ல சென்றால் கோவில் சிலைக்கு பின்னாலே வந்து ஒளிச்சிருக்கிறான்.
ஆமா, ஒளிச்சின்னவா சும்மா இருப்பா?
என்ன செய்வா?
வந்தது
பயத்துல மூச்சு வாங்குது அவளுக்கு.
ஓடுனது இல்ல.
ஓடுன களைப்புல.
ஆமா
ஆ, மூச்சு மூச்சு.
ஆமா, இப்படி சொன்னாங்கல்ல.
ஆமா,
ஆ
அந்த நேரத்திலே மாணவிமார்களும் வர்றாங்க. அண்ணே
என்ன
ஆ
அதோ பாருங்க, மலைக்கு மேல அந்த பெரும்புலையை மட்டும் ஓடுறான்.
இங்க ஓடிட்டான்.
ஆ,
ஆமா, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பொண்ணு இவ்வளவு தூரம் அவ போயிருக்க முடியாது, இங்கதான் எதுலாவது நிப்பாய் பார்ப்போம்
இதெல்லாம் வந்தான்.
நிப்பா.
என்று சுற்றி பார்க்கும்போது அந்த கோயில்ல போய் பார்ப்போம்
கோயிலே
அதான்.
என்று பார்க்கும்போது, அதாவது சிலைக்கு பின்னால சிலை பக்கத்துல இருந்து மூச்சு விடுற சத்தம் கேக்குது.
மறைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். என்ன
அப்போ அந்த குடக்காரர் மாதிரி ஒரு புத்திசாலி சொல்றான்,
என்ன
ஆ
அண்ணே
என்ன
ஆ,
சிலை மூச்சு விடுதுன்னு.
ஏய் தம்பி,
அதான்.
அண்ணா
சில சில.
என்ன நட்டக்கன்றும் பேசுமோ அதருள் இருக்கையில் அது யாரடா?
ஆ
என்று சொன்னோடனே என்னடா சொல்றான், எங்க சிலை மூச்சு விடுமாடா என்று பின்னாடி சென்று பார்க்கும் போது பெரும்புலட்சியை கண்டார்கள்
ஆ
அவன் கண்ண கண்ண உருட்டியான்.
ம்
அப்படியே அப்படியே கூந்தல் முடிய பிடித்தான்.
அப்படியே கையில புடிச்சான் புடிச்சான் அப்படியே தூக்கிட்டான்.
வா இங்கே.
ஆ
என்று சொன்ன உடனே அப்பொழுது சொல்லுகின்றாள் பெரும்புலட்சி, அண்ணன்மார்களே, அறியாமல் செய்த பிழை அண்ணன்மாரை பிழை பொறுப்பி, அறியாமல் செய்த பிழை அண்ணன்மாரை பிழை பொறுப்பு, தெரியாமல் செய்த பிழை பொறுத்திடுவீர் அண்ணாவே என்று சொன்னார்.
என்ன என்னம்மா சொல்லுகிறாள்? தம்பிமார்களே,
பொறுத்திடுவீர் அண்ணாவே.
தெரியாமல் செய்த பிழை பொறுத்துடுவீர் என்று சொன்னாள், என்று சொன்னார், பொறுத்திடுவீர் என்று சொன்னார்.
சொன்னாள் என்று சொன்னாள் சொன்னாள்.
தலை சோலை என்றாலே தாளம்போ வாசமண்ணே, தலை சோலை என்றாலே தாளம்போ வாசமண்ணே என்று சொல்லி புலச்சேயவே எங்கி தானடுதா தானடுதா எங்கி எங்கி தானடுதா.
தானழுதா
என்று சொல்லி புலச்சியவள் எங்கு எங்கு தானடுதாள் தானடுதாள், எங்கு எங்கு தானடுதாள்.
அண்ணே, அறியாமல் தவறு செய்துவிட்ட மன்னித்துக் கொள்ளுங்கள் அண்ணே.
இல்ல அண்ணனை குலைவாழை எல்லாம் தின்று விட்டது நீ அண்ணன் என்று எங்கள் சொல்கிறாயா?
அண்ணே, எனக்கு சாப்பிட ஆசையா இருக்குன்னு தான் என் புருஷன்கிட்ட கேட்டேன்.
முடியாது. அதற்கு எங்களுக்கு வைத்த வாழை குலையெல்லாம் வெட்டி நீ தின்பதா?
ஆசை வந்தது தப்பு இல்ல.
தம்பி,
ஆ
நாங்க வேண்டாம், உங்களுக்கு நஷ்ட ஈடாவது கொடுத்துடுறேன் அண்ணே.
நஷ்டம் எங்க இருந்து தருவா நீ? அவன் அங்க
அதானே.
நீங்க தரக்கூடிய சம்பளத்திலிருந்து கொடுத்துடுறேன் அண்ணே
கள்ளி உன் புருஷக்காரன் அங்க ஓடி போயிட்டான்.
ஆமா,
அவனை வந்து இங்க வந்து சொல்ல சொல்ல வை.
சொல்ல சொல்லு.
ஆமா, பாக்கலாம்.
என்று அந்த பெண்ணானவள் கதறி அழுகின்றாள்.
ஆஹா, ஆமா.
ஆனால்
அன்னை விட்டுடுங்க அண்ணே என்று கெஞ்சுகின்றாள்.
ஆமா, அதுல ஒருத்தன் யோசனை சொல்லியான், ஏ இவளை விடக்கூடாது, இவளை விட்டா பழையபடியே ஒரு நமக்கு ஓத்திரமா தான் இருக்கும்.
ஆனாலும் என்ன யோசனை, ஏன் விடக்கூடாது? சரிப்பா விட்டுருவோம் விட முடியாது என்று ஈவு இரக்கமில்லாத அந்த மாடம்பிமார் சூரி கத்தி எடுத்து அவருடைய வயிற்றை கீறி குழந்தை எடுத்தார்கள்.
விடக்கூடாதுடா, என்ன ஆமா, பிசா கட்டி வச்சு அப்படி உள்ள சொறி குழந்தை எடுத்தான்.
அப்படி பிச்சை கத்திட்டு ஒரே குத்து சொருகிட்டான்.
தலைவாழை இலை அறுத்து அதிலே குழந்தையை வைத்து, இதோ பாருடி, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் இது தாண்டி நிலைமை
சரி, இதான் கத்தி குத்து
என்று சொல்லிவிட்டு அந்த மாடம்பிமார்கள் சென்று விட்டார்கள்.
சரி,
சரி,
ஆமாம்,
அந்த பெண்ணினுடைய உயிரானது
சரி,
என்னம்மா?
நீலகிரி இசக்கியம்மனுடைய பாதத்திலே சென்று அடிபணிகிறது.
ஆஹா,
நீலகிரி இசக்கியம்மா, கல்லோ அம்மா உன் மனது கரையாதோ இசக்கியம்மா, பாரம்மா என் முகத்தை என்றெழுதாள் பெரும்புலச்சி.
அம்மா, ம் ஆ
நீலகிரி இசக்கியம்மா ரட்சிப்பா என்று சொல்லி அடவி மலை காவல் செய்தோம் அழகுடைய மாடம்பிமார்க்கு எனக்கும் என் மைந்தனுக்கும் அதிக வரம் தருவாய் என்றாரே.
ஆ ஆ
அம்மா நீலகிரி இசக்கியம்மா, கல்லாக உன்னுடைய சிலை அமைந்திருப்பதும் உன் மனதும் கல்லாகி விட்டதம்மா.
அம்மா,
உன்னுடைய ஆலயத்திலே உன் சிலைக்கு பக்கத்திலே நடந்த அநீதி செயலுக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்
இதற்கு என்னம்மா சாட்சி இருக்கிறது?
என்று சொன்னவுடனே கதறி அழுதவுடனே அந்த இசக்கியம்மா சொல்றாங்க.
சொல்லுவாங்க அல்லவா?
ஆமா அம்மா, அம்மா கோயில்ல வச்சு இப்படி அநீதி நடந்திருக்கிறது, இதுக்கு என்ன பதிலும் சொல்லலன்னு நீ என்கிட்ட கேக்குற.
என்னம்மா சொல்கிறாள்? ஆமா, சரி,
சரி, உனக்கும் அந்த மாடம்பிமாருக்கு என்ன பிரச்சனை அதை முதல்ல சொல்லு.
வேற ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
அப்ப ஏன் அப்படி பண்ணாங்க?
அதாவது எனக்கு இப்பொழுது தின்பண்டம் திங்கள் வேண்டும் என்று இருக்கிறது என்று சொன்னேன்.
கடையில போய் வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
ஆனால் எங்களிடம் அப்பொழுது காசு இல்லை அம்மா.
அப்படியா?
என்னுடைய வீட்டுக்காரர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தாரு?
அங்க இருந்த வாழைக்குலைகளை எல்லாம் கொண்டு வந்தார். எனக்கு திங்க திங்க ஆசையாக இருந்ததம்மா.
ஓஹோ,
ஆமா.
அப்படியா?
நான் தின்னது தப்பா சொல்லுமா?
ம்
களவு செய்தா தப்பு தானே?
ஆனா நான் தின்னது தப்பு இல்லையம்மா.
எவ்வளவு வாழைக்குலை சாப்பிட்ட?
எம்மா கொண்டு வர டெய்லி 2 கொலை 3 கொலை கொண்டு வர்றாரு.
என்ன
நானும் தின்னுட்டு இல்லம்மா.
தோட்டத்துல ஒரு கொலையாவது மீதி வச்சியா நீ?
தோல் மட்டும்தான் மிச்சம் அம்மா.
அப்ப நீ செய்த தப்பு தானே?
ஆமா.
அப்படியா?
நீ செய்தது தவறுதான் என்றாலும் கூட என்னுடைய ஆலயத்திலே வைத்து இந்த நிகழ்ச்சி நடந்ததினாலும் என்னை சாட்சி வைத்து உன்னை வெளிப்படுத்ததினாலும்
என்ன? சரி,
ஆஹா.
குலைவாழை தின்றதினால் தின்றதினால் குலைவாழை இசக்கி என்றார்.
குலவாழை தின்றதினால் குலவாழை இசக்கி என்றார்.
கன்னி கொலை தின்றதினால் தின்றதினால் குலைவாழை கண்ணே என்றார்.
கன்னி கூலை தின்றதினால் குலவாழை கண்ணி என்றார்.
பெண்ணை பெரும்புலச்சி, நீ குலைவாழை தின்றதினாலும், அதாவது உன்னை குலைவாழை இசக்கின்னு சொல்லுவாங்க.
என்ன? சரி,
ஆமா.
அப்படியே செய்யுங்கம்மா.
அதை சாப்பிட்டது நீ கன்னி கொலை,
ஆ.
அதனால
ஆகையினால் கன்னி குலைவாழை கன்னின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படியா?
ஏதோ இருக்கிறான்னு உன் பையன் பாலகன்
ஆமா.
அவனுக்கு
காளி குலத்தில் பிறந்ததினால் மன்னன் கருங்காளி என்றார்.
காளிகுளத்தில் பிறந்ததினா உன்னை கண்ணங்கருங்காலி என்றார்.
காளி குலத்திலே இந்த மைந்தன் வந்து பிறந்ததினால்
சரி.
அப்படி.
இவனை மன்னன் கருங்காலின்னு அழைப்பார்கள்.
ஓ, இவர்தான் மன்னன் கருங்காலி.
ஆமா. ஆமா. காளி காளி
கருங்காலி, காளி குலத்திலே பிறந்தனா மன்னன் கருங்காலி.
காளி.
மன்னன் கருங்காளி.
ஆமா, ஆனா மலை வளப்பத்திலே வளர்ந்ததினால்
காளி. ஓ சரி,
ஆ.
உன்னை மலையன் சுவாமின்னு அழைப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி, எப்படியாவது எங்களுக்கு
அப்புறம் மன்னர் வம்சத்துல பிறந்ததால மன்னும் பெருமாள்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அடேப்பா, இப்படியாக
ஆமா, மன்னர் ராஜா.
என்ன
பேர் சொன்ன உடனே
ஆஹா.
என்ன
அப்போது சொல்லுகின்றார் குலைவாழை இசக்கி அம்மா, அம்மா எனக்கு நீ நல்லதொரு பெயர் கொடுத்தா, ஆகையினால் பூலோகத்திலே குலைவாழை இசக்கியம்மைக்கு என்று ஒரு ஆலயம் இருக்குமே ஆனால்
என்ன சொல்லுகிறாள்? சரி, என்ன? ஆனால்
ஆனால்
வலது புறத்துல பழகையூர் இசக்கியம்மையாகி உனக்கு முதல் பூஜை கொடுப்பாங்க.
ஆமா.
அப்படியா?
அதே மாதிரி உனக்கு ஒரு ஆலயம் இருக்குமே ஆனால் குலைவாழை இசக்கியம்மைக்கு பூஜை கொடுக்க வேண்டும்.
ஆனால் ஆமா.
ஓஹோ, சரி.
ஆமா என்று சொன்ன உடனே அப்போது சொல்லுகின்றார் பழகையூர் இசக்கியம்மா,
ம்.
என்ன சொல்லுகிறாள்?
அதாவது பெண்ணே, நீ வந்து என்னுடைய அருளினால் குலைவாழை இசக்கியம்மை என்று பெயர் பெற்றாய்.
ம் ம் சரி,
அப்படி.
ஆனால் ஒன்று,
என்ன?
ஆ.
கைலாசத்திலே என்று சிவபெருமான் அழைக்கிறாரோ அன்று கைலாசத்திலே சென்று
ஆஹா.
சரி,
சென்று.
ஆண்டவன் வைக்கக்கூடிய சத்திய சோதனைகளை வென்று வந்தால் உனக்கு பூலோகத்திலே மக்கள் பூஜை தருவார்கள்.
ஆமா.
அப்படி என்றால் அப்படியே செய்கிறேன் அம்மா.
இப்ப என்று சொன்ன உடனே குலைவாழை இசக்கியம்மா என்ன செய்யறா தெரியுமா?
சரி, என்ன செய்கிறாள்?
மகனாரையும் அழைத்துக் கொண்டு மகனாரை தான் அழைத்து குலைவாழை இசக்கியம்மா அடவி மலை பாறையிலே அரும்பணியாய் தான் இருந்தார்.
சரிதான். இடவி மாலை
தாயான இசக்கியம்மா மாவினாயாய் தான் இருந்தார். இருக்கும் போது கேட்ட நல்ல காணிக்கார.
ஓ.